வணக்கம் நண்பர்களே, Real Heroes in real life. நண்பர்களே, புதுசாக வீடு கட்டி இருக்கிற இடத்துல தண்ணீர் தொட்டியில் நல்ல பாம்பு இருக்கிறதாக தகவலின் பேரில் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை கரூர் மாவட்டம் முசிறி நிலையம் நிலைய அலுவலர் திரு எம் கர்ணன் அவர்களின் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் இந்த பாம்பு விழுந்த தண்ணீர் தொட்டி இருக்கிற இடத்துல போய் பார்க்குறாங்க. அந்த பாம்பு வந்து தண்ணீர் தொட்டியில் இருக்கிற தவளையெல்லாம் பிடிக்கிறதுக்காக தண்ணீர் தொட்டியில் இறங்கி நீச்சல் அடிச்சிட்டு இருக்குது. தீயணைப்பு வீரர்கள் தகுந்த பாதுகாப்பு உடை அணிந்து ஸ்னேக் கேச்சர் மூலமாக அந்த நல்ல பாம்பை பிடிக்கிறாங்க. கிளைமேட் சேஞ்ச் ஆகிற காலத்தில் பாம்பெல்லாம் வெளில வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து நம்ம வீட்டை சுற்றிலும் சரி, வீட்டு பக்கத்துலலாம் வந்து சுத்தம் செஞ்சு பாதுகாப்புடன் இருங்க. இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியில் வரும்போது லைட் சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தோட பாதுகாப்பில் தான் நம்ம வெளியில் வரணும். நல்லா பார்த்து தான் வெளியிலலாம் காலை வைக்கணும். ஏன்னா வாசப்படியில் வந்து பாம்பு இருக்கிறது தெரியாது. நம்ம பாட்டுக்கு காலை வச்சோம்னா அது வந்து பெரிய ஆபத்தை உண்டாக்கிடும். அதனால் தயவு செஞ்சு இரவு நேரங்களில் லைட் ஆன் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து வெளியிலேயே வரணும். வீட்டுக்கு பக்கத்தில் பழைய பொருள், குப்பை, விறகு இது மாதிரிலாம் அடுக்கி வச்சுருக்காதீங்க. இது மாதிரி இருந்துச்சுனாவே பாம்பு வந்து அதில் உள்ளார இருக்கும், அப்புறம் நமக்கு தெரியாது. அதனால் தயவு செஞ்சு வீட்டுக்கு பக்கத்தில் சுத்தமாக வச்சுருங்க. சுத்தமாக இருந்தாவே இது போன்ற விஷப்பூச்சிகள், பாம்பு இதுகிட்ட இருந்து இதோட ஆபத்துலேருந்து நம்ம விலகிடலாம். தீயணைப்பு வீரர்கள் அந்த பாம்பை பாதுகாப்புடன் பிடிச்சி பாம்பிடமிருந்து மக்களுக்கு பாதுகாப்பாகவும் மக்களிடமிருந்து பாம்புக்கு பாதுகாப்பான ஏரியாவான ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவில் அந்த பாம்பை ரொம்ப பாதுகாப்பான முறையில் விட்டுடுறாங்க. நண்பர்களே, நம்ம இருக்கிற இடத்த நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக இருந்தால் தான் எந்த விதமான விஷப்பூச்சிகள் எதுவுமே நம்ம பக்கத்தில் வராது. வந்தாலும் நமக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து நம்ம இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே.